முருகனுக்கு மட்டும் ஒரு 6 குணம் இருக்கான். என்ன குணம் தெரியுமா? கரெக்டான வழியில உங்களை வழிநடத்தி அந்த மாயிலிருந்து உங்களை விடுபடக்கூடிய குருவாகவும் அவர் இருந்திருக்கிறார். அப்பொழுது குருத்தன்மையும் முருகனுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது இருக்கக்கூடிய எல்லா கடவுளும். அப்ப இந்த குருவா அவர் அமரணும்னா ஏத்தாப்புல வந்து அவர் உட்காருவாரா? அவர் உங்களுக்குள் இருந்து உங்களை இயக்குவார். ஸோ முருகனை உங்களுக்குள் எப்படி காண்பது என்பதை பற்றி நம்மளுடைய முன்னோர்களும் நம்மளுடைய நூல்களும், ஏன் கந்த சஷ்டி கவசத்திலிருந்து கந்தகுரு கவசத்திலிருந்து யார் எழுதின எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. எப்பயுமே பிரபஞ்சம் என்பது ஒளிகளால் நிரப்பப்பட்டது. ஒளியின் மூலமாகவும் சவுண்டின் மூலமாகவும் லைட்ஸின் மூலமாக தான் வந்து பிரபஞ்சம் இயங்கிட்டு இருக்கு. அந்த ஒளியும் அந்த ஒளியும் தான் நமக்குள் நம்மை இயக்கி கொண்டிருக்கின்றன. அந்த ஒளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை இல்லாட்டி, அந்த மூச்சு காட்சி இல்லாட்டி நம்ம இருக்க மாட்டோம். உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஜோதி இல்லாட்டி நம்ம யாருன்னே தெரியாது, இருக்கோமா இல்லையான்னு சொல்ல முடியாது. அந்த இரண்டு காரணிகள் தான் நம்மளை இயக்கி கொண்டிருக்கின்றன. இந்த இரண்டு காரணிகள் தான் உங்களுடைய தன்மையை பிரபஞ்சத்திற்கு சேர்க்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறது. நம்ம ரொம்ப சயின்ஸாக பேசாமல் நார்மலாக பேசணும் அப்படின்னா, முருகன் அப்படின்னு இசிக்கோல்ட்டு போட்டாலே